அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மன்னாரில் சிலாவத்தூர் கடற்கரையில் வந்து ஒரு பா கடலாமை ஒன்று கரையொதுங்கியதாக தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கிட்டது கிடைக்கப்பட்டது. அந்த தகவல் நாங்கள் கேட்டுட்டு உடனே அந்த இடத்துக்கு நாங்கள் சென்றோம். அங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ அல்லது நூற்றி நூறு கிலோவுக்கும் நூற்றி ஐம்பது அதாவது நூற்றி ஐம்பது கிலோவுக்கும் இடையிலான ஒரு அந்த ஆமையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த ஆமை என்னென்ன எதுக்காக கரை ஒதுங்கியது அப்படின்றத தெளிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ தான் காலைக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து மன்னார் மாவட்டம், அதாவது சிலாவத்தூர் அப்படின்ற அழகான அந்த ஊருக்கு நாங்கள் போக போகிறோம். அங்கே இந்த ஆமை கரை கரையொதுங்கி கிடக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்ட உடனே இப்போ போக போகிறோம். தொடர்ச்சியாக காண மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். அங்கே என்னென்ன விஷயம் அங்கே உள்ளடக்கப்பட்டது அப்படி தான் இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு இப்போ வந்திருக்கிறோம். உண்மையிலே பார்க்க போனால் வந்து பார்த்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கடலாமை ஒன்று கரையொதுங்கப்பட்டதாக இந்த ஊர்வாசிகள் சொல்கிறாங்க, இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது ஆரம்பத்திலேயே குறிப்பாக இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இது கரை ஒதுங்கி, இது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த தலையில் ஒரு காயமுற்ற நிலையில் வந்து இது கரை கரை ஒதுங்கி இதுக்கான மருத்துவங்களை வந்து மருத்துவ இதுகளை உதவி மருத்துவ உதவிகளை செஞ்சு இது திரும்ப அந்த கடலுக்குள்ளே விட்டுருக்குறாங்க. அது போயிட்டு மறுபடியும் அது அதாவது அதனுடைய நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக மீண்டும் கரை கரையொதுங்கியதாக அங்கே இருக்கின்ற ஊர் மக்கள் எங்களுக்கு க சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த தலை தலையில் உங்களுக்கு தெரியும் அடிப்பட்ட மாதிரி காயப்பட்ட மாதிரி. கிட்டத்தட்ட நான் அவங்கள்ட்ட கேட்ட வகையில் வந்து சொன்னவங்க எப்படின்னு சொன்னால் வந்து ஒரு நூ நூறு கிலோ அல்லது நூற்றி ஐம்பது கிலோவுக்கும் இடைப்பட்டதாக இந்த ஆமையினுடைய கடல் ஆமையினுடைய எடை இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே நான் உங்களுடைய காணொலிக்கு பெருசாக தெரியுதோ தெரியவில்லை, பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு கிட்ட வாக்கி நான் காட்டிக்கொள்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கும் அதிகமாகுமே தவிர குறையாது என்று நான் நினைக்கின்றேன். அப்படி பெரிய ஒரு கடலாமை முதல் ஒரு கரை ஒதுங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த காணொலி தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குது அப்படின்ட்டு.
காயம் போல இருக்கு என்ன? நாம தூக்கிட்டு போயிருவோம் ஆள.
போகுமா?
இந்த காலை தூக்குமா இது? ஓ தூக்குச்சு. தள்ளு தள்ளு பாப்போம். அசப்படுது அம்மாடி.